ரெண்டு பேருமே ஒன்னாவே போறாங்க. நான் இருக்குத்தே அந்த பொண்ணு கண்டுக்கவே இல்லைங்க. நிலான்ற பொண்ணு, நிலானா ஐ மீன் அந்த மூணு சுத்தமா நான் இருக்குத்தேன்னு மறந்துட்டா. நான் யாரோ மாதிரி இருக்கேன். அந்த பொண்ணு கூட கை பிடிச்சிட்டு போறாங்க. அந்த பொண்ணுக்கு பூ வாங்கி கொடுக்குறா. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. என்ன பண்ண, எனக்கு நான் அவ்வளவு கண்ட்ரோல் பண்ணி இருந்த காலையில இருந்து சரி எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எனக்கு கோவம் வந்து என்ன பண்ணா, பீச்லயே ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருந்தாங்க. உட்கார்ந்தும் போது என்ன பண்ணேன், போயிட்டு அந்த பொண்ணு பூ பிச்சு கீழே போட்டுட்டு இவங்கள நான் அடிச்சதான் நானு. ஏன்னா என்னை ஏமாத்திட்டு நீ ஏன் இந்த பொண்ணு இந்த பொண்ணு கூட இருக்க அப்படின்னு சொல்லி நான் அடிச்சேன் அவங்கள. அடிச்ச உடனே என்னன்னு பாத்தீங்கன்னா, அடிச்சு எனக்கு தாங்க இங்க காயமாச்சு. இங்க பாத்தீங்களா, இங்க எனக்கு தான் காயமாச்சு. அது கூட அவங்க பாக்கலங்க. அந்த பொண்ணு அடிச்சுட்டுனா நானு அந்த பொண்ணு அந்த அவங்களை எப்படி நீ அடிப்ப, நீ யார் அவங்கள அடிக்கிறதுக்கு என்ன கேக்குறாங்க. நான் யாரா, நான் தான் வீட்டுக்குள்ளே இடம் கொடுத்தேன். ஆனா
சரி நீயும் உன்னோட வாழ்க்கையை பாரு சுமி, சரி அதுக்குமே அழுவாத, ஃபீல் பண்ணாத அப்படின்ட்டு நான் சொல்லிச்சு. சரின்னு சொல்லிட்டு அந்த கதையை நான் விட்டுட்டேன். ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி கூட நான் அவகிட்ட பேசிட்டு இருந்தேன். அப்படி பேசிட்டு இருக்கிறப்ப ஒரு சில காரியங்கள்லாம் அந்த பாப்பா சொல்லின்னு இருந்தது. அதுக்கப்புறம் அதோட வீடியோஸ் லேட்டஸ்ட்டாக பார்த்தேன். அந்த பாப்பா அழுதுட்டு வீடியோஸ் போடுறத பார்த்தேன். அது அப்படி பார்க்குறப்ப சுமி சொல்கிறது எனக்கு உண்மையாக அப்படி தெரியுது, சரிங்களா. இது அதுக்கப்புறம் வந்து மோன் வந்து ஒரு இன்ஷ்யூ கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த இன்ஷ்யூவில் வந்து இது ஒரு பொண்ணை லவ், ஒரு பையனை லவ் பண்ணுது அப்படி இப்படிலாம் சொல்கிறேன் அப்படின்னு ஒரு பையனை லவ் பண்ணால் சும்மி வந்து எந்த காரணத்தை கொண்டு அழுவாது. அதுக்கப்புறம் வந்து நீ போன் போதும்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடும், சரியா. மோன் நீ வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கோ, அப்படி யார் யார்கிட்ட எப்படி எப்படி பேசணும், எப்படி பண்ண. நீ லேட்டஸ்ட்டாக என்கிட்ட வாட்ஸ்அப்பில் கூட பேசியிருக்க, புரியுதா? என் உங்ககிட்ட நான் வாட்ஸ்அப்பில் நான் பேசியிருக்கேன், நீயும் என்கிட்ட பேசியிருக்க. உன்னோட ஹேபிட்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதில் தெரியும், சரியா. அதனால் வந்து எனக்கு வந்து எப்படி சொல்கிறதுனா வந்து இப்போ வந்து எல்லாமே உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சதுனால என்ன எல்லாமே தப்பாக சொல்கிறாங்க பார்த்தீங்களா. மணகண்டா மாப்பிள்ளன்னா கூட வீடியோஸ் போட்டிருக்காரு. உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச ஒன்றையும் அதை வாழ்த்தி வந்து எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணல, எதுவுமே பண்ணல. ஆனால் நீங்கள் பிரிஞ்ச ஒன்றையும் நித்யா பேப்பர் ஐடி வந்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க, பிரிஞ்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து அவர் வீடியோஸ் போட்டிருக்காரு. அவர் காமெடியாக ஃபன்னாக தான் போட்டிருக்காரு. இருந்தாலும் அது வந்து உண்மை தானே. இப்போ நான் கல்யாணம் பண்ணி வச்சதுனால அது வந்து பிரிஞ்ச மாதிரி தானே ஆயிடுச்சு. இப்போ வந்து நீங்கள் என்ன எப்படி வா உங்கள் வாழ்க்கை வாழுறீங்கன்னு நான் தெரியல.